அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மிதுனம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய மிதுனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் இவங்களுக்கு கிடையாதுங்க. தன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொது நலத்தோட இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் மற்றவர்களுடைய வாழ்க்கைக்கு இவங்க வழிகாட்டியாக இருப்பாங்க. மற்றவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பு தரக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தராங்க. அதே நேரத்தில் நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் அதை பற்றி துளி கூட இவங்க கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இந்த வீடியோ பதிவு முழுமையாக மிதுனம் ராசிக்காரர்களுக்கானதுங்க. மிதுனம் ராசிக்காரங்க எதிர்காலத்துக்கான தேடல் அதிகம் கொண்ட நபராக இருக்காங்க. யாராவது ஒருத்தரை சார்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால சில நேரங்களில் இவங்க ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் பார்க்குறாங்க. மிருகசீரிசம் மூன்று நான்காம் பாதம், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களில் பிறந்தவங்க இந்த ராசியில இருக்காங்க. இந்த மாதத்துல கிரகநிலை மாற்றங்கள் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத சில மாற்றங்களை கொடுக்க போகுதுங்க. இந்த காலகட்டத்தில் வீடு மாற்றுவது, வேலை செய்யும் இடத்திலிருந்து வேறு இடத்துக்கு மாறுறது போன்ற இடமாற்றம் ஏற்படலாம். கிடைத்த வாய்ப்பை சரியா பயன்படுத்தி கொள்ள வேண்டுங்க. இதுவரை அலட்சியமா இருந்தவங்க இனிமேல் அனைத்தையும் முழுமையாக நம்பலாமா வேண்டாமா அப்படின்னு கவனமா இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. தொழில், வியாபாரம் மற்றும் வேலையில புதிய அணுகுமுறைகள் கை கொடுக்குங்க. பழைய முறைகள் திருப்தி அளிக்காதுங்க. வேலையில மற்றும் தொழில்ல மிதுனம் ராசிக்காரர்களுக்கு எதிரி அவர்களே தாங்க. வேலையை தள்ளி போடுறது, சோம்பேறித்தனம், அலட்சியம் போன்ற குணங்களை நீங்கள் மாற்றி கொள்ளணுங்க. கடந்த காலத்தில் எடுத்த அவசர முடிவுகள் தவறான விளைவுகளை ஏற்படுத்தி இருக்கலாங்க. கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்கள் வரலாம். ஆனால் பெரும்பாலும் மூன்றாம் நபரால தான் பிரச்சனை வரும். கணவன் மனைவிக்கிடையே எந்த பிரச்சனை இருந்தாலும் அதை அவர்களே தீர்த்து கொள்ள வேண்டுங்க. மற்றவங்க பஞ்சாயத்து பண்ணி தீர்ப்பு கொடுப்பாங்கன்னு நீங்கள் நினைக்க வேண்டாங்க.
கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத வாய்ப்புகள் கிடைக்கும். வருமானம் உயர்வதற்கான வழிகள் பிறக்கும். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தொழில் வியாபாரத்தில் மாற்றலாமா என்று எண்ணுவாங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க குடும்ப உறுப்பினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் எதிர்கொள்ள நேரிடுங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மன திருப்தியோடு வேலை செய்வாங்க. கிரகநிலைகள் மாறிக்கொண்டே இருந்தாலும் தொடர்ச்சியாக நன்மை நடக்கும் என்று மனிதன் எதிர்பார்க்கிறான். அதிகாலையில் அலாரம் இல்லாமல் எழுபவர்களுக்கு இந்த பிரபஞ்சம் ஏதோ சொல்ல வருதுன்னு அர்த்தங்க. அதிகாலை நேரத்தில் அலாரம் இல்லாமல் நீங்கள் எந்திரிக்கீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுதுன்னு அர்த்தங்க. அந்த அதிகாலை நேரத்தில் நல்லதை நினைங்க, நிச்சயமாக நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயம் நடக்குங்க. என்னால் இந்த வேலையை செய்ய முடியும், என்னால் வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும், நான் நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழுவேன் அப்படின்னு நேர்மறையான எண்ணங்களை அதிகாலை நேரத்தில் நீங்கள் நினச்சிங்கன்னு வச்சுக்கங்க, நிச்சயமாக அந்த நல்லதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடந்தே தீருங்க. மிதுனம் ராசிக்காரங்களே, நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் யார்கிட்ட பேசணும், யார்கிட்ட பேசக்கூடாது, எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது அப்படின்னு வாழ்க்கையோட நெளிவு சுழிவுகள் தெரியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் நெளிவு சுழிவுகள் அறிந்து யார்கிட்ட பேசணும், யார்கிட்ட பேசக்கூடாது, எந்த வேலையை செய்யணும், எந்த வேலையை செய்யக்கூடாது அப்படிங்கிற வாழ்க்கையுடைய நடைமுறையை கற்றுக்க போறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் நீங்கள் ஏமாற்றப்பட்டிருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் ஏமாளியாக இருக்க மாட்டீங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகாக திட்டம் தீட்டி செய்யக்கூடிய அளவுக்கு உங்ககிட்ட திறமை இருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் மற்றவங்களுக்காக வாழ்ந்த நீங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்காக வாழ போறீங்க. வாழ்கிற வாழ்க்கை ஒரு முறை தாங்க. அதில் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கதாங்க செய்யும். நல்லது வந்தால் ஏற்றுக்கணுங்க, அதே நேரத்தில் கெட்டது வந்தாலும் ஏற்றுதாங்க ஆகணும். வாழ்க்கையில் இரண்டுமே சரிசமமாக இருக்கதாங்க செய்யும். மிதுனம் ராசிக்காரர்களே, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது கவனமாக இருக்கணுங்க. ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரிங்க, ஒரு செயலை செய்யும் போதும் சரிங்க, ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணிட்டு தான் நீங்கள் ஒருத்தங்கிட்ட ஒரு சொல்ல சொல்லணும். அவங்கக்கிட்ட அந்த சொல்ல சொன்னால் நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு யோசிச்சு பார்த்துட்டு முடிவெடுக்கணுங்க. அதே நேரத்தில் நீங்கள் ஒரு செயலை செஞ்சாலும் இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு இது ஏதாவது பிரச்சனை வந்துருமோ, நம்மளுக்கே ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு ஒன்றுக்கு ரெண்டு மூணு விச ஆலோசனை பண்ணிட்டு நீங்கள் முக்கிய முடிவுகள் எடுக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. எடுத்துக்காட்டுக்கு சொல்லப்போனால், நீங்கள் கிட்ட வந்து ஒரு லட்ச ரூபா பணம் இருக்குதுங்க. அந்த ஒரு லட்ச ரூபா பணத்தை வச்சு ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்க. அந்த நேரத்தில் உங்களுடைய உறவுகளும் நண்பர்களும், என்னப்பா நீ ஒரு லட்ச ரூபாய்க்கு தொழில் தொடங்குறேன்னு சொல்கிற, அது சின்ன தொழிலாக தான் இருக்கும், போய் பேங்க்கில் போய் ஒரு ரெண்டு மூணு லட்சம் கடனை வாங்கி ஒரு நாலஞ்சு லட்சத்துக்கு ஒரு தொழில் தொடங்கினா கூட பரவாயில்ல அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க.
நீங்கள் அவங்கெல்லாம் சொல்கிறத கேட்டுட்டு பேங்க்கில் போய் கடன் வாங்குறது, வட்டிக்கு போய் கடன் வாங்குறது அப்படிங்கிற வேலையை பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுருங்க. முக்கியமான தேவைகள் அப்போ போய் நம்ம கடனை வாங்கலாம். நம்மக்கிட்ட பணம் இருக்குது, அப்போ எதுக்குங்க நம்ம போய் கடன் வாங்கணும்? நம்ம கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு தொழில் தொடங்கி அப்புறம் நம்ம படிப்படியாக மேலே வந்துக்கலாம். ஒரே படத்துலையெல்லாம் ஒரே பாட்டில் பணக்காரராகிற மாதிரி நம்ம உண்மையான வாழ்க்கையில் ஒரே பாட்டிலெல்லாம் பணக்காரராக முடியாதுங்க. அடுத்தவங்க சொல்கிறத கேட்கறதுக்கு முன்னாடி அவங்க சொல்கிறது நல்லதா, நம்மளுடைய நல்லதுக்கு சொல்கிறாங்களா, இல்லை நம்மளை கொண்டு போய் பிரச்சனையில் மாட்டி விடுறதுக்கு சொல்கிறாங்களா அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்து செயல்படுறது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதுங்க. உங்களுடைய மனசு என்ன சொல்லுதோ அதை மட்டும் கேளுங்க. அடுத்தவங்களுக்காக வாழ வேண்டாம், உங்களுக்காக வாழுங்க. ஏன்னா கடவுள் உங்களுக்காக வாழதான் உங்களை படைச்சிருக்காரு. உலகத்தில் இருக்கிற நண்பர்களுக்காகவும் உங்களுடைய உறவுகளுக்காகவும் பயந்து வாழ்றதுக்காக கடவுள் நம்மளை படைக்கலை. நம்ம யாரை கண்டு பயக்கணும்னு பார்த்தீங்கன்னா நம்மளை படைச்ச கடவுளை கண்டு மட்டும் பயந்தா போதுங்க. உறவுகளோ சொந்த பந்தங்களோ நண்பர்களோ யாருமே நம்மளுக்கு உண்மையானவங்க கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் எப்போ புரிஞ்சுக்கிறீங்களோ அப்போதாங்க உங்களால் வாழ்க்கையில் முன்னேற முடியும்.
அதிக நினைவு திறனும் எல்லாத்தையும் அறிந்து கொள்ளணும் அப்படிங்கிற ஆர்வமும் உடைய மிதுனம் ராசி அன்பர்களே, இந்த மாதம் முயற்சிகள் வெற்றி பெறப்போகுதுங்க. எதையும் ஆராய்ந்து முடிவுகளை எடுக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. வேகத்தை குறைச்சு விவேகத்துடன் செயல்படுறது நன்மை தருங்க. எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் கவனத்துடன் வைக்கிறது நல்லதுங்க. பண வரத்து அதிகமாக போகுது. பெரியவர்களிடம் பகையை பாராட்டுவதை தவிர்ப்பது நல்லதுங்க. தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதுல தாமதம் ஏற்பட்டாலும் அந்த பாக்கிகள் வந்து சேர்வதுல எந்த தடைகளும் இருக்காதுங்க. எந்த ஒரு வேலையையும் அதிக முயற்சி செய்து முடிக்க வேண்டி இருக்குங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க மிகவும் கவனத்துடன் பணியாற்றுறது நல்லதுங்க. புதிய வேலைக்கு செல்லும் முயற்சி இருந்துச்சுன்னா நிச்சயமா இந்த நேரத்துல புதிய வேலைக்கு போறது நல்லதுங்க. கொடுத்த வேலைகளை நேரத்துல செய்யறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் உகந்ததுங்க. குடும்பத்துல சுமூகமான சூழ்நிலை காணப்பட போகுதுங்க. இதுவரை இருந்த பிரச்சனைகள் குறைய போகுதுங்க. குழந்தைகளின் எதிர்கால நலன்களில் அக்கறை காட்ட போறீங்க. விருந்தினர் வருகை இருக்க போகுது. பெண்களுக்கு எந்த ஒரு முடிவையும் எடுக்கும் போது ஒரு முறைக்கு பல முறை யோசிக்கிறது நல்லது. மற்றவர்களுடன் பகையை பாராட்டுவதை தவிர்ப்பது நல்லதுங்க. அரசியல் துறையினருக்கு பொறுப்புகள் அதிகமாக போகுது. உற்சாகமாக எதையும் கற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்ட போறீங்க. விருந்து கேளிக்கைகளில் பங்கு கொள்ள போறீங்க. கடன் பிரச்சனை குறைய போகுது. வீண் அலைச்சல் வீண் பயம் குறையும். அடுத்தவர் செய்யும் இடையூறுகளையும் உங்களுக்கு சாதகமா பயன்படுத்துறது உங்களுக்கு நல்லதை தருங்க. கலைத்துறையினர் எடுத்த காரியத்தை எப்படியும் செய்து முடித்து விடுவாங்க. வேலை காரணமாக வீட்டை விட்டு வெளியில தங்க நேரலாங்க. வெளியில போய் தங்குனாலும் அந்த வேலை உங்களுக்கு சாதகமான வேலையாதாங்க இருக்கும்.
திட்டமிடுவதில் பின்னடைவு ஏற்படலாம். அதை கண்டு நீங்க அச்சப்பட வேண்டாங்க. பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்குங்க. பெரியோர் நேசம் உங்களுக்கு கிடைக்குங்க. வாகன யோகம் உண்டாகுங்க. ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள்ல முடிவெடுக்கும் போது தீர ஆலோசித்து செயல்படுறது நல்லதுங்க. புதிய முயற்சிகள்ல தாமதம் ஏற்படலாங்க. அதை கண்டு நீங்க அச்சப்பட வேண்டாங்க. நீங்க வாழ்க்கையில முக்கிய முடிவுகளை எடுக்கும் போது கவனமா இருந்துக்கோங்க.
மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரிங்க, முப்பது வயசு ஆயிருச்சு, தலைமுடி நரைச்சு போச்சு, எனக்கு திருமணம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு உங்கள் மனசில் குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. அந்த குழப்பத்துக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணை இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்க போகிறாங்க. திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க.
மிதுனம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ராசியில குரு பகவான், தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சுக்கிரனுங்க, தைரிய வீரியஸ்தானத்துல சூரிய பகவான், புதன் பகவான், கேது பகவாங்க, சுகஸ்தானத்துல செவ்வாய் பகவானுங்க, ரணருண ரோகஸ்தானத்துல சந்திர பகவானுங்க, பாக்யஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இருள் நிறைந்த உங்க வாழ்க்கையில பிரகாசம் வந்துருச்சு. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம், கண்ணீர், கவலை அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை மனதார வணங்கிட்டு வாங்க. நல்லது மட்டும்தாங்க நடக்கும்.
அடுத்ததாக நம்முடைய மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்மளுடைய மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் மிருக சீரிசம் மூன்று நான்காம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்க போகுதுங்க. உறவினர்கள் நண்பர்கள் மூலம் தக்க தருணத்துல உதவிகள் கிடைக்க போகுதுங்க. பிள்ளைகள் வழியில எதிர்பார்த்த நன்மைகள் உங்களுக்கு உண்டாக போகுதுங்க. பிள்ளைகளின் ஆதரவு உங்களுக்கு அதிகரிக்க போகுதுங்க. செலவுகள் ஏற்பட போகுதுங்க. கொஞ்சம் சிக்கனமாக நடந்துக்கோங்க. பயணத்தில் உங்களுக்கு ஆர்வம் ஏற்பட போகுதுங்க. இது நாள் வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்களில் தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க. புதிய வாய்ப்புகள் கிடைப்பது தாமதமாகப்படும். அதை கண்டு நீங்கள் அச்சப்பட வேண்டாங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அடுத்ததாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் திருவாதிரை. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் தேவையான பண உதவி கிடைக்கலாம். மறைமுக எதிர்ப்புகள் விலகும். எதிரிகளும் நண்பர் ஆவாங்க. கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருந்துக்கோங்க. முன்னேற்றம் உண்டாகும். உங்களுக்கு பின்னால் உங்களை பற்றி புறம் பேசியவங்க உங்களிடம் சரணடைய போறாங்க. எதிலும் எச்சரிக்கையோடு இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்து பிரச்சனையெல்லாம் தீர்ந்து உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்கள் கையில் வந்து சேருங்க. புதுசாக வீடு கட்ட போறீங்க, நிலம் வாங்க போறீங்க, ஆடை ஆபரணங்கள் வாங்க போறீங்க, வாகனங்கள் எல்லாம் வாங்க போறீங்க. இந்த நல்ல யோகங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் கிடைக்க போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த முக்கிய பிரச்சனைகள் எல்லாமே காணாமல் போக போகுது. பிரச்சனை இல்லாத நிம்மதியான சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை நீங்கள் இனி வாழ போறீங்க. அடுத்ததாக நம்முடைய மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் எதிர்பாராத செலவுகள் உண்டாகலாம். பணத்தை செலவு பண்ணும்போது சிக்கனமாக செலவு பண்ணுறது நல்லதுங்க. எதிர்பார்த்த வெற்றி கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். அதை கண்டு நீங்கள் அச்சப்பட வேண்டாங்க. எதிர்பாராத பணவரத்து உங்களுக்கு இருக்கும். புதிய நண்பர்கள் சேர்க்கையும் ஏற்படுங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் காட்ட போறீங்க. எதிர்ப்புகள் நீங்க போகுது. குடும்பத்தில் சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. நீங்க இது நாள் வரைக்கும் மன குழப்பத்தினால தூங்க முடியாம ரொம்பவும் கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய
காலங்களில் எந்த ஒரு மனக்குழப்பமும் இல்லாமல் கவலையும் இல்லாமல் ஆரோக்கியமாக நிம்மதியாக தூங்க போறீங்க. உங்கள் வாழ்க்கையே அழகாக மாறப்போகுதுங்க.
மிதுனம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பச்சை நிறம், ஆரஞ்சு நிறங்க. உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஆறு ஏழுங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்கிழக்கு வடகிழக்குங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வெள்ளிக்கிழமை சனிக்கிழமைங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மலர், முல்லை மலருங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மென்மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வயதான முதியவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. அப்படி முதியவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யறதன் மூலமாக நீங்கள் இது நாள் வரைக்கும் செய்த பாவங்கள் எல்லாம் குறைய வாய்ப்பு இருக்குதுங்க. முதியவர்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் ஆயிரக்கணக்கில் பணங்காசு செலவு பண்ண வேண்டாங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒருவேளை உணவு வாங்கி கொடுத்தா கூட போதுங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்லது தாங்க நடக்கும். உங்களுடைய எண்ணம் போல் உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.